எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் பூர்புவஸ்வக சத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரச்சோதயாத். அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகளும் ராசி பலன்களையும் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், விசுவாவசு வருடம் தை மாதம் பதினாறாம் நாள், பிரதோஷம், வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பத்து மணி வரை துவாதசி, பின்பு திரியோதசி திதி. இன்றைய யோகம் நான்கு மணி வரை வைத்திருதி, பின்பு விஷ்கம்பம். இன்றைய கரணம் பத்து மணி வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுசம். விருச்சக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் புதன் செவ்வாய் சூரியன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வெள்ளிக்கிழமை பிரதோஷம், ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள் தானே வளர்பிறையில. கண்டிப்பா அந்த பிரதோஷத்தை பயன்படுத்திங்கனாவே சிறப்பாகவே இருக்கும். அது மாத்திரமல்ல, எவ்வழிபாடானாலும் ஒரு அடிப்படையான விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிவாலயம் செல்வது அப்படிங்கிற என்ன முறை அப்படின்னா, முதலில் கோபுர தரிசனம், பின்பு கொடிமர தரிசனம், நந்தி வணக்கம், பின்பு பிள்ளையார், அடுத்தது முருகர், அடுத்ததுதான் ஐயனர். இவரை பார்த்துட்டு நவகிரகம், புரியுதுங்களா? இப்படியே வழியா வரும் பொழுது கரெக்டா இருக்கும். டக்குன்னு உடனே நேரா சிவனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நவகிரகத்தெல்லாம் சுத்திட்டு அது எல்லாமே பலன் இல்லாம போயிடுது இல்லையா? முறையாக வந்து ஒரு அவசர கதியில போய் ஆலய வழிபாட்டுக்கு போகக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கிடணும். நிதானமாக பொறுமையாக உங்கள் குறைகளை செவி கொடுக்கிற வரை செவியில் ஏறி சொல்ல வேண்டும். அந்த சிவாலயத்துக்கு போனால் அந்த லிங்கோத்பவரை பாருங்க, பின்னாடி அடிமுடி காண முடியாத இம் அண்ணாமலை அப்படின்ற மாதிரிலாம். அப்ப அந்த அப்பேற்பட்ட இறைவன் நமக்கு காட்சி தராருன்னா அதை பொறுமையாக நிதானமாக அவரை வழிபாடு செய்வதன் மூலம் நாம் வெற்றி அடைய முடியும் என்பதை இதிலிருந்து இதன் வாயிலாக பிரதோஷ தினத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது. தெரிந்து கொள்ளுங்கள். மிக முக்கியம், வில்வத்தை வாங்கி இரண்டு கைகளிலும் வைத்து கொண்டு இறைவா என்று ஒரு சுற்று சுற்றி அவரிடம் கொடுத்து சமர்ப்பிக்க சொல்லுங்கள். வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்களை பாருங்கள். வெற்றி நிச்சயம். ராசி பலன் போலாம்.
மேஷராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பக்தி பெருக்கோடு நீங்கள் செய்கின்ற அத்தனை வேலையும் இன்று வெற்றி பெறும். பக்தி பெருக்கு நீங்க வந்து ஆலயத்தை நோக்கி செல்வீர்கள், அது உங்களை வெற்றியை ஆக்கி கொடுக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, மன அமைதி கிடைக்கும். இந்த நாள்ல எவ்வளவு பதட்டமா இருந்தாலும் நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். வாழ்த்துக்கள். மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். சற்று சிரமமும் கூட, சிறப்புன்னு சொல்லிட்டோம். சந்திரன் குரு சேர்க்கை மனக்கலக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மன பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே நீங்க இரட்டை முடிவு எடுக்கிறவர்கள் சந்திரன் வந்தாலும் இன்னும் மனசு கொஞ்சம் குழப்பம் அடையும். குழப்பத்தை விடுத்து எந்த முடிவானாலும் ஒரு முடிவாக எடுங்கள், வெற்றி பெறும். கடகராசி என்பவர்களே, இந்த நாள் வந்து சிறப்பான நாள். உங்கள் திறமைக்கு ப பாராட்டு பரிசு கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் வேலையில் கவனமாக இருப்பீர்கள். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். இதனால நீங்க எங்க இருந்தீங்கன்னே தெரியாது, ஆனா உங்களை கூப்பிட்டு முன்னாடி வச்சிருவாங்க, நீ தான் நல்லா செய்யற செய்யணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பிளஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி என்பவர்களுக்கு இதனால சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், களிப்பு ரெண்டுமே இருக்கு. உங்க செயல் வெற்றி பெறும். உங்களை உங்களை வந்து தர கால் சொல்றேன், கால் தரையிலே படல் என்ற அளவுக்கு சில சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னிராசி என்பவர்களுக்கு எப்போதும் வெற்றி மேல் வெற்றி கிடைத்துக் கொண்டே இருக்கின்ற அமைப்பு தான் இருக்குது. இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான நாளும் கூட. நீங்கள் செய்ய நினைத்ததை செய்யும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு திறமை மேல உங்கள் திறமை மேலோங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்கள் கண்ணியங்கள் வெளிப்படும், வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. ஒரு சிறு சிறு சங்கடங்கள் விலகினா மாதிரி, சந்திராஷ்டமம் விலகினதே ஓரளவுக்கு ஒரு சோர்வா இருந்து ஒரு ஃப்ரீ ஆகிற மாதிரி தான் இந்த நாள். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவங்களாக நடக்க காத்திருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு எல்லா வகையான வெற்றியும் கிடைக்கும். முயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சந்திராசிரமம் இருக்கு, அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வார்த்தைகளை கவனமா இருங்க, எந்த வார்த்தையும் பேசாதீங்க. முதல் வீட்டு கதை வெளியில பேசுறதை தவிருங்கள், அதுவே உங்களுக்கு சிறப்பை தரும். அது மாதிரி நீங்க என்ன செய்தாலும் வெற்றி பெறுவீர்கள். தேவையற்ற பழக்க வழக்கங்களால் நீங்கள் உங்கள் மனதை புண்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அது எந்த பழக்கமா இருந்தாலும் சரி, அடிக்ட் ஆயிடுவீங்க. முதல்ல அதுல இருந்து வெளியில வாங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள், இந்த நாளைக்கு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு. உங்கள் எண்ணம் ஈடேறும். நேரடியான சந்திரனோட பார்வையில் இருந்து கொஞ்சம் சற்று மன கலக்கம் அடைந்து தீர்வுக்கு வரும். கவலை கொள்ள வேண்டாம்.
மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. ஆனால் தேவையற்ற அலைச்சல், பயணம், ஒரு பெரிய கல்யாண கும்பல் மாதிரி ஒரு ஏற்பட்டு நமக்கு டென்ஷனை கொடுத்துரும். அப்புறம் பார்த்தா அது ஒன்றும் இல்லை, சாதாரணமான விஷயமா போச்சுன்ற அளவுக்குலாம் நிறைவு பெறுவீர்கள். இந்த நாள் அப்படித்தான் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எப்படி அப்படின்னா, தேவையற்ற சஞ்சலங்கள் தவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தேவையற்ற மன உளைச்சல், தேவையில்லாம இன்னொருத்தர் மேல நம்ம கோவப்படுறது. அப்ப கோபம் எப்படி வருது? நம்ம நினைச்சது நடக்கல தானே வருது. நடக்கிற அளவுக்கு நீங்க அதை பிளான் பண்ணி கோவப்படுங்க. அதனால அதைத்தான் சுட்டி காட்டுகிறது. சினம் கொள்ள தேவையில்லை. மனமகிழ்ச்சியோடு மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு உங்கள் காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை உறுதியாக சொல்லலாம். மீனராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பு. எதிர்ப்புகள் விலகும். கொடிய ஒரு எதிர்ப்பா இருந்த நீங்க எதிர்ப்புகள் விலகி ரொம்ப சந்தோஷமான மனநிலைக்கு மாறுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமோகமான நாள். எதிர்ப்புகள் விலகி வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.